18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த நிலையில் நாடாளுமன்ற கூட்டம் ஜூன் 25ஆம் தேதி கூடியது. இதில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களில் மக்களவையில் எதிர்க்கட்சியான india கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கள் கையில் அரசியல் சாசன புத்தகத்துடன் வந்திருந்தது இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தது. பதவியேற்கும் போது கவர்னர் அல்லது சபாநாயகர் சொல்லும் வார்த்தைகளை திரும்ப பேசுவது சரி, கையில் ஏன் அரசியல் சாசனத்தை ஏந்த வேண்டும் என மக்கள் மத்தியில் கேள்விகள் எழுந்தது. இந்த அரசியல் சாசனத்திற்கும் india கூட்டணி கட்சியினருக்கும் இடையே அழுத்தமான பின்னணி தகவல்களை காண வேண்டியது தற்போது அவசியமாகிறது. அரசியல் சாசனம் என்பது சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த ஒன்றாகும். 1946 ஆகஸ்ட் 28ஆம் தேதியன்று indian அரசியல் சாசனத்தை உருவாக்கும் வரைவு குழு தலைவராக அம்பேத்கர் நியமிக்கப்பட்டார். இவரது தலைமையில் 141 நாட்களுக்கு பிறகு நவம்பர் 4ஆம் தேதி அரசியல் சாசன நிர்ணய சபை முன்பு அரசியல் சாசன முன்வடிவு சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு திருத்தங்களுக்கு பிறகு 1950ஆம் ஆண்டு இறுதிக்கட்டத்தை நெருங்கியது. அதன்படி 1950 ஜனவரி 26ஆம் தேதியன்று 22 பகுதிகளில் 12 ஷெட்யூல்கள், 97 திருத்தங்களுடன் 448 சரத்துகளை கொண்ட உலகின் நீளமான ஆவணமாக அரசியல் சாசனம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அம்பேத்கர் தலைமையில் கொண்டுவரப்பட்ட இந்த அரசியல் சாசனத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று நரேந்திர modi, அமித்ஷா போன்றோர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூறியிருந்தனர். இதனால் congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை சேர்ந்த எம்பிக்கள் அரசியல் சாசனத்துக்கு எதிரான modi, அமித்ஷாவின் கருத்துக்களை கடுமையாக எதிர்த்தனர். இந்த விவகாரம் அரசியலில் விஸ்வரூபம் எடுத்ததைத் தொடர்ந்து modi தன் கருத்தில் இருந்து பின்வாங்கினார். பீகாரில் நடந்த பரப்புரையின் போது அம்பேத்கர் வகுத்துக் கொடுத்த அரசியல் சாசனம் இல்லாதிருந்தால் தான் பிரதமராகவே ஆகியிருக்க முடியாது என கூறினார். மேலும் ஜூன் 7ஆம் தேதியன்று இந்தியாவின் பிரதமராக பதவியேற்ற நரேந்திர modi அரசியல் சாசன புத்தகத்தை கையில் தூக்கி கண்ணில் ஒற்றிக்கொண்டு மனமுருகி வேண்டினார். இதற்கிடையே தமிழக ஆளுநர் RN Ravi indian அரசியல் சாசனமாது இன்னும் முழுமை பெறாத ஆவணமாக இருப்பதாக அதிரடி கருத்தை கூறியிருந்தார். இது தொடர்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் RN ரவிக்கு பதிலடியை அளித்து வந்த நிலையில் அரசியல் சாசனம் குறித்த விவகாரம் பூதாகரமானது. தேர்தலின் போது அயோத்தி தொகுதியின் பாஜக வேட்பாளர் லல்லு சிங் என்பவர் அரசியல் சாசனத்தை மாற்றுவதற்கு 3ல் 2 பங்கு பெரும்பான்மை தேவை என கூறியிருந்தார். அதே நேரம் அரசியல் சாசனம் குறித்து பேசிய லல்லு சிங் மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைந்தது தனி கதை. இதனை விமர்சிக்கும் வகையில் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த அகிலேஷ் யாதவ் நாடாளுமன்றத்திற்கு வெளியே பகிர் கிளப்பினார். செய்தியாளர் சந்திப்பின் போது பாஜகவை சேர்ந்த லல்லு சிங்கை கையை பிடித்து அழைத்து, இதோ அயோத்தியில் பாஜக தோல்விக்கு இவரது அரசியல் சாசனம் குறித்த பேச்சுதான் காரணம் என பேசினார். இவ்வாறு ஒட்டுமொத்த indian அரசியலில் அம்பேத்கர் வகுத்த அரசியல் சாசனத்தை மாற்றக்கூடாது என எதிர்ப்பலைகள் கிளம்பியது.
இதனை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கும் விதமாகவே, பாஜக அரசுக்கு தங்கள் கண்டனத்தை பதிவு செய்ய வைக்கும் விதமாகவே எதிர்க்கட்சி எம்பிக்கள் அரசியல் சாசன புத்தகத்துடன் பதவியேற்றுக் கொண்டனர். ஆக தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்கள் உட்பட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மற்றும் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் உட்பட அனைவரும் அரசியல் சாசனத்தை அங்கீகரிக்கும் விதமாக புத்தகத்துடன் பதவியேற்ற இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.